எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், தெரிந்து ஏமாறுபவர்களை பற்றி உங்கள் கருத்து என்ன? நேரடியாக ஒரு சப்ஜெக்டை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அந்த டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு ஹோட்டல் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்கும், மக்கள் வந்து போயிட்டே இருப்பாங்க. அங்கே அக்கம் பக்கத்தில் இருந்து ஒரு பையன், அவனுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து இந்த ஹோட்டலில் எப்போ பயங்கர ரஷ்ஷாக இருக்கோ அப்போ தான் வருவான். இட்லி தோசை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டு வாங்கி சாப்பிட்ருவான். இந்த கூட்டம் இருக்கிறத வச்சுட்டு இவன் வந்து பில்லு கட்டாமல் ஓடி போயிடுவான். இந்த முதலாளிக்கு எப்படின்னா, இந்த ஹோட்டல் முதலாளிக்கு வந்து இந்த கல்லாலே இருக்காரா, பணம் வாங்கி வாங்கி கல்லால போடுறது, பணம் எக்ஸ்சேஞ்ச் இதெல்லாம் பண்ணுறதுனால யார் வந்து இந்த ஒரு ஓசியில் சாப்பிட்டு போகிறான்னா கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவ்வளோ பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு அந்த ஹோட்டல். இந்த பையன் ரெகுலராக வரான், இந்த வேலையை பண்ணுறான். ஆனால் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைம் வரவே மாட்டான். அப்படியே மக்கள் வெள்ளம் இருக்கணும் அந்த கடையில், அப்போ வருவான், இந்த இந்த சாப்பிட்டுட்டு எஸ்கேப் போயிடுவான். இது இந்த முதலாளி கண்டுக்கவே இல்லை, தெரியவே இல்லை அவருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு. அப்புறம் இந்த ஹோட்டல் எப்படின்னா, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் காசு கட்டிக்கலாம், அதனால தான் இந்த தப்பு நடக்குது. இது ஒரு வாட்டி அந்த தோசை கேட்டு வாங்கணும், தோசை கொடுக்குறவருன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பார்க்குறாரா, இந்த பையன் சாப்பிட்டுட்டு போய் கெட்டுவான்னு பார்த்தீங்கன்னா அவன் கெட்டாமல் ஓடி போகிறத பார்த்துட்டார். அவர் தான் முதலாளிக்கு சொல்கிறாரு, இந்த தம்பி டெய்லி வரான், இட்லி தோசைன்னு ஏதோ ஒன்று வாங்குறான், கடைசியாக வந்து பில்லு பே பண்ணாமல் ஓடி போயிடுறான் அப்படின்னு முதலாளிகிட்ட சொல்கிறாரு. முதலாளிக்கு என்னென்னா, என்னடா இது இப்படி ஒரு நடக்குதா, சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம ஓடி போயிட்டு இருக்கான், அது டெய்லி பண்ணிட்டு இருக்கானா, இவனை ஒரு நாள் நம்ம கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு முதலாளி. அடுத்த நாள் இந்த பையன் வந்து நல்லா கூட்டம் இருக்குது, அந்த மாதிரி டைமுக்கு வரான், சாப்பிட்றான், அப்புறம் எஸ்கேப் ஆகி போகிறான். அப்போ முதலாளி என்ன பண்ணுறாருன்னா, வேற ஒருத்தரை கலால உட்கார வச்சுட்டு இவர் அந்த பையன் பின்னாடி போகிறார். இந்த பையனுக்கு தெரியாது என்ன முதலாளி பின்னாடி வந்துட்டு இருக்காருன்னு தெரியல. கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு மெயின் ரோடு வந்துடுது. அங்கே போனீங்கன்னா இந்த பையன் வந்து பிச்சை எடுக்கிறான். இந்த காட்சி தான் இவர் பார்க்குறாரு. அப்போ இவர் புரிஞ்சுக்கிறாரு, அவன் பிச்சை எடுக்கிறவன் அவன் எந்த அளவுக்கு பிச்சை எடுத்தா கொஞ்சம் காசு வரும்ல, அந்த காசு வந்தும் காசு கொடுத்து சாப்பிட்ற அளவுக்கு அவனுக்கு பெருசாக கிடைக்கல அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறார். சரி, அவனை அப்படியே நோட்டம் போடுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பையன் என்ன பண்ணுறான், பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறான். இவரும் பின்னாடியே போகிறாரு. கோயிலில் போயிட்டு இவன் வந்து கடவுளை வேண்டான், கொஞ்சம் சத்தமாகவே வேண்டான்.
என்ன வேண்டுறான்னா, கடவுளே நான் வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன், அந்த ஹோட்டலில் வந்து எப்போ பார்த்தாலும் கூட்டம் இருக்கணும், அவருக்கு நிறைய பிஸ்னஸ் கிடைக்கணும், அவர் ரொம்ப நல்லா இருக்கணும், அந்த கூட்டத்தடையில போய் நான் சாப்பிட்டு வந்துடணும், எனக்கு வந்து அவ்வளோ காசு இல்லாதனால கொடுத்து சாப்பிட முடியாதனால நான் இப்போ இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ அவருக்கு நிறைய பொருளாதாரம் வந்தால் தான் இந்த லாஸ் வந்து பெரிய லாஸாக தெரியாது, அதுக்காகவாவது அவர் கடையில் வந்து நிறைய ஆளுங்க வரணும் அப்படின்னு இந்த பையன் வேண்டிக்கிறான். இதை இவர் கேட்டுறாரு. கடவுள் கேட்டாரோ இல்லை, இவங்க இவர் கேட்டுறாரு. இவர் வந்து அப்படியே அங்கேருந்து ஆக்சுவலாக இந்த பையனை கையும் களவுமா பிடிக்கணும்னு நினச்சாரு, ரெண்டு அடி அடிக்கணும்னு நினச்சாரு, தட்டு தட்டணும்னு நினச்சாரு, இதெல்லாம் நினச்சாரு. இவர் அப்படியே கிளம்பி வந்துட்டார். அப்புறம் இவருக்கு என்னென்னா, இந்த பையனுடைய ஏழ்மை தான் இதுக்கு காரணம். பிச்சை எடுக்கிறான், ஆனால் அந்த வருமானம் கூட பத்தலை, மூணு வேளை சாப்பிடணும்ல. அப்போ எப்போல்லாம் வர்றான்னா நல்ல கூட்டம் இருந்தால் தான் வரான், இல்லாட்டி வரமாட்டான். ஏன்னா மாட்டிக்க கூடாதுல்ல, அதுக்காக. அடுத்த நாள்லேருந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வேலைக்காரங்க கிட்ட, இந்த பையன் வர்றது வரட்டும், சாப்பிட்றது சாப்பிட்டோம், போகிறது போட்டோம், நீங்கள் யாரும் அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எதுவும் கண்டுக்காத மாதிரி நம்ம ஏமாந்து போன மாதிரியே இருக்கட்டும், அப்படியே பண்ணிடுங்க அப்படின்னு. இந்த பையன் வரான், தோசை கேட்குறான், சாப்பிட்றான், இட்லி சாப்பிட்றான், என்னவோ சாப்பிட்றான். அப்புறம் அந்த கூட்டத்தில் கூட்டம் மிஸ் ஆகி ஓடி போயிடுறான். இந்த தம்பிக்கு என்ன தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் நினச்சிட்டு இருக்கான் நம்ம எல்லாரையும் தெரியாமல் அவங்களுக்கே தெரியாமல் இதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறான். ஆனால் இப்போ வந்து அந்த முதலாளிக்கு தெரியும் இந்த தம்பி இப்படி பண்ணுறான்னு அந்த முதலாளிக்கு தெரியும். தெரிஞ்சு இவர் சாப்பாடு இட்லி தோசைலாம் கொடுக்குறாரு இல்லையா, இதுக்கு பேர் வந்து ஏமாறுறது கிடையாது. இதுவும் ஒரு வழிக்கு தர்மம் தான். இந்த நஷ்டத்தை அவர் ஏற்றுக்க தயாராகவே இருக்கார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பையன் மட்டும் ஒரு வேளை சம்பாதிச்சு நல்லா காசு வாங்கினா காசு கொடுத்து தான் சாப்பிடுவான், இவனும் உயிர் வாழணும்ல, நம்ம ஹோட்டல் நடத்துகிறோம், நல்ல லாபம் வருது, அதில் ஒருத்தர் இந்த மாதிரி சாப்பிட்டு போகிறதுனால எனக்கு ஒன்றும் நஷ்டம் வர போகிறதுக்கு கிடையாது, அவன் கேட்டாவே நான் கொடுத்துருப்பேன். இந்த பையனை வந்து வேலைக்கு எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த சைல்டு லேபர் அந்த பிரச்சனைலாம் வரும். ஏன்னா பத்து பன்னெண்டு வயசு தான் ஆகுது, அதை எடுத்துக்க முடியாது. அதனால இவன் பெருசாகிட்டான், ஒரு பதினெட்டு வயசு மேலே ஆகிட்டான்னா இவனை வந்து பேசி கூப்பிட்டு ஹோட்டலில் கூட வச்சுக்கலாம், அதுக்கு சம்பளம் கொடுக்க வேலைக்கு வச்சுக்கலாம், இங்கே மூணு வேளை சாப்பாடு கொடுக்கலாம், இங்கே தங்க வச்சுக்கலாம், இதெல்லாம் அவரால் பண்ண முடியும். அது வரைக்கும் நம்மளால முடிஞ்சது எதாவது பண்ணணும்ல அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஏமாறுற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் எல்லாம் தெரிஞ்சிருந்து அந்த ஏமாற்றத்தையோ அந்த தவறையோ கண்டும் காணாமலும் இருக்காங்க. ஏன்னா இல்லை, இந்த பையன் உயிர் வாழ்றதே கஷ்டம், மூணு வேளை சாப்பிடணும் இல்லையா, அதுக்கும் வழி இல்லாதவங்க என்ன பண்ணுவோம்?
ஸோ இங்கே அந்த ஹோட்டல் ஓனர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மகாபிரபு மாதிரி தான். தெரிஞ்சிருந்தும் அந்த தம்பிக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு. ஆனால் அந்த தம்பிக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இது கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இதே மாதிரி வேற ஒரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்க. இதே மாதிரி வேற ஒரு ஹோட்டல், இது வந்து நடந்த சம்பவம். அங்கே வந்து இந்த பேச்சுலர் பசங்க இருக்காங்கல்ல, வேலைக்கெல்லாம் போய் வெளியூர்லேருந்து வந்திருப்பாங்க, இங்கே ரூம் எடுத்து தங்கிட்டு வேலைக்கெல்லாம் போவாங்க. அந்த மாதிரி அவங்க மூணு வேளையும் ஏதாவது ஹோட்டலில் தானே சாப்பிட்ணும். அப்படி இந்த ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. அங்கே வந்து கணக்கு வச்சுக்கிறாங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு கணக்கு. மாதம் சம்பளம் வந்தோம்னா ஒன்று மாதமாக கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் இவங்களுக்கு அந்த கணக்கு எழுதிப்பாங்க. அந்த மாதிரி அதில் ஒரு சின்ன குழந்தை, ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வயசு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண் குழந்தை. அந்த பொண்ணு வந்து இந்த ஓனர்கிட்ட வந்து எனக்கு குழம்பு மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்குறான். ரெண்டு இட்லி குழம்பு அந்த மாதிரி கேட்குறான். அவரு சொல்கிறாரு, கொடுத்துட்றாங்க. அப்போ இந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா உடம்பு சரியானதுக்கப்புறம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே இவரும் சரிம்மா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. இது வந்து கிட்டத்தட்ட டெய்லி நடக்குது. அப்போது இங்கே சாப்பிட வர வாலிப பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ ஒரு பெண் குழந்தைன்னா இவர் ஃப்ரீயாக கொடுப்பாராம், நம்ம வந்து டெய்லி வந்து சாப்பிட்டு போனால் நமக்கு வந்து கணக்கு வச்சுப்பாராம், மாதம் ஆனால் கொடுக்கணும்னு சொல்கிறாராம், பார்த்தியா லேடிஸ்னால் வீக்னஸ் இருக்குது இவருக்கு அப்படின்னு அவர் நினச்சிக்கிறாங்க. அதில் ஒருத்தன் போய் தைரியமாக கேட்டுறான் ஓனர்கிட்ட, இதெல்லாம் என்ன பழக்கம் அது, எங்களுக்கு மட்டும் கணக்கெல்லாம் கரெக்டாக எழுதிக்கிறீங்களே, அந்த பொண்ணுக்கு மட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க அப்படின்னு. அப்போ அந்த முதலாளி சொல்கிறாரு, ஆக்சுவலாக இவங்க அம்மா ஒரு எங்கேயோ அந்த கொத்தனார் இதெல்லாம் சொல்லுவாங்களே, இந்த ஹெல்ப் பண்ணுவாங்களே வீட்டு வேலையெல்லாம், அந்த இடத்துல வேலை பண்ணுறவங்க அந்த அம்மா, அந்த அம்மாவோட பொண்ணு தான் இது. அந்த அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்காங்க, இல்லை ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்கணும். அதனால் இவங்க வேலைக்கெல்லாம் போக முடியல. ஆனால் இவங்க சாப்பிடணும்ல, அதனால் அந்த பெண் குழந்தை வந்து இந்த அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, அதாவது இனிமேல் ஒரு மாதத்துக்கு அப்புறம் அந்த அம்மா வேலைக்கு போயிட்டு இந்த கணக்கை செட்டில் பண்ணுவாங்க. இதான் நம்மளோட ஐடியா. அப்போ அந்த முதலாளி சொல்கிறாரு, நமக்கு தெரியும் அந்த மாதிரி ரெகுலராக வராங்க வாங்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியும், இப்போ உடம்பு சரியில்லைன்னு தெரியும், இப்போ மூணு வேளை சாப்பிடணும் அந்த குழந்தைங்க, வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்ணும். இன்னைக்கு நான் கராரா பைசா வை டேபிளில் அப்படின்னு சொன்னால் மனசாட்சி இல்லாத செயலாயிடும். இப்போது நான் பைசான்னு கராராக இருந்தோன்னா இந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கோம், அதை விட்டுட்டு வீட்டு வேலைக்கெல்லாம் போக வேண்டி வரலாம், இல்லை தவறான பாதைக்கும் போகலாம். இது நம்ம வந்து ஒரு சமுதாயத்தில் வாழ்கிறோம், நமக்கு ஒரு சமுதாய பொறுப்புன்னு ஒன்று இருக்கு.
நான் ஒரு வேளை சாப்பாடு வந்து ஃப்ரீயாக கொடுக்கறதுனால நான் ரோட்டுக்கெல்லாம் வரப்போகிறது கிடையாது. நான் நடத்துறதே ஹோட்டல் தான். நிறைய நாள் வந்து சாப்பாடு அதிகமாகி அது வந்து நம்ம வேஸ்ட்டாக கூட கொட்டியிருக்கோம். அது ஏன் ஒரு ஜீவன் வாழக்கூடாது, ஏன் கொடுக்கக்கூடாது? அந்த அம்மா ஒரு மாதத்துக்கு அப்புறம் வேலைக்கு போகும்போது சம்பாதிச்சேன்னு சொல்லி இந்த காசு கொடுத்தா வாங்கிக்க தயாராக இருக்கேன், தரலனாலும் விட்டு கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இது நம்ம தார்மீக பொறுப்பு. நம்ம சமுதாயத்தில் இருக்க ஒரு மக்கள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு நம்மளால என்ன பண்ண முடியும்னு நினச்சி பண்ண வேண்டியது நம்மளோட கடமை தான். இங்கே நான் ஏமாறுறேன், இழிச்ச வாங்கி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது என்னுடைய தர்மம், நான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அந்த முதலாளி சொல்கிறார். பாருங்க, இந்த முழு உலகத்திலையுமே இன்னைக்கு எட்நூறு கோடி பேர் பூமியில் நடிச்சிட்டு இருக்கோம்னா நம்ம எல்லாருக்கோட வேலை என்ன பூமியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக மனிதனுக்கு உதவியாக இருக்கிறது தான். இப்படி தான் டிசைன் செய்யப்பட்டிருக்கும். இப்போ பாருங்களேன், இந்தியா வந்து ஒரு நூற்றி முப்பது கோடி நூற்றி நாற்பது கோடி ஜனத்தை உள்ள ஒரு நாடு. எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து கவர்மெண்ட்டே கொடுக்க முடியுமானா முடியாது. இப்போ ரேஷனில் வந்து ஃப்ரீ அரிசி கொடுக்குறாங்க, கம்மியான விலையில பருப்பு பாமாயில் எல்லாம் கொடுக்குறாங்க. இதை வச்சு அந்த குடும்பம் ஏதோ பேருக்கு ஓட்டிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கும் வசதி இல்லாதவங்க இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற நிறைய பேர் தானம் தர்மம் அப்படி பண்ணுறாங்க. எப்படி நான் யூடியூப்ல இருக்கலாம், அதே மாதிரி கிளப் ஹவுஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதில் ஒரு குரூப்பில் இருக்குது. அந்த குரூப்பில் இருக்கவங்க நிறைய பேர் சொந்தமாகவே இந்த மாதிரி ஃப்ரீ ஃபுட்டு டெய்லி கொடுக்குறாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி. ஒருத்தர் வந்து ஒரு நாளுக்கு பத்து பேருக்கு ஃப்ரீயாக சாப்பாடு போடுறாரு, ஒருத்தர் ஐம்பது பேருக்கு போடுறாரு, ஒருத்தர் நூறு பேருக்கு போடுறாரு. இதெல்லாம் டெய்லி. அவங்க என்ன சொல்றாங்க, என்னால் முடியுது நான் பண்ணுறேன், இது என்னோட கடமை, நான் பண்ணி தான் ஆகணும் சொசைட்டிக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால தான் அந்த பூமியையும் இயங்கிட்டே இருக்கு. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், நம்ம எல்லாருமே மூணு விஷயம் கண்டிப்பாக பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து காசு இல்லையா, எட்நூறு கோடி பேருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு கனெக்ட் பண்ணலாம் இறைவன்கிட்ட. சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கொடுப்பான்னு இறைவனை கனெக்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து அஞ்சு பைசா காசு தேவையில்லை, நல்ல மனசு இருந்தால் போதுமானது. ரெண்டாவது, நமக்கு ஏதாவது தெரியும், ஒரு நாலேஜ் இருந்தால் அந்த நாலேஜ் ஷேரிங். நாலேஜ் கொடுக்கறதுனால என் நாலேஜ் குறைய போகிறதில்ல. நான் பாருங்களேன், நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எனக்கு என்ன தெரியும் ராஜயோகத்தில், நான் என்ன கற்றுக்கிட்டேன், அதை வந்து என்னுடைய சக சகோதர சகோதரிகளுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் என்னோட யூடியூப் சேனல். ஓகே, இது யாருக்காவது ஒருத்தருக்கு எங்கேயாவது யூஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து அவர் அன்னைக்கு கேட்குறாரு, அவருக்கு வந்து ஒரு மன ஆறுதல் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட பெரிய சந்தோஷம் எனக்கு வேற ஒன்றும் கிடையாது. அது மாதிரி நம்மகிட்ட ஒரு நூறுரூவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாபா என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் மேக்ஸிமம் இருபது ரூபா வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம், டொனேஷனாக கொடுக்கலாம். ஸோ இந்த மூணில் ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும்.
ஒருவேளை நம்ம கொடுக்குற தகுதி இருக்கு, உதவுற தகுதி இருக்கு, எல்லாம் நம்மகிட்ட இருக்கு, ஆனா நம்ம பண்ணலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இறைவன் என்ன சொல்றான்னா, கேட்காம உதவி பண்ண வராங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் தேவதைகள்ன்ற. சொன்னதுக்கு அப்புறம் வந்து பண்றவங்கள மனிதர்கள்னு சொல்லலாம். எல்லாம் சொல்லி புரிய வச்சதுக்கு அப்புறம் அவங்க வரலன்னா இவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்தவங்க எப்படி வேணா இருக்கட்டுங்க, நம்ம இந்த மூணுல ஏதாவது ஒன்று பண்ணணும், முடிஞ்சா இந்த மூணும் பண்ணணும். சரியா? ஸோ இந்த கதையில வந்த ரெண்டு ஹோட்டல் ஓனர்ஸ் வந்து ஏமாளிகள் கிடையாது. தெரிஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் தர்ம பிரபுக்கள் தான். ஸோ நம்ம இவங்க கிட்ட இருந்து சில இன்ஸ்பிரேஷன் ட்ரா பண்ணிக்கணும், அவங்கள மாதிரி முடிஞ்சா வாழ கற்றுக்கணும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.